Welcome to Sethu Chithra kitchen. இந்த சிகப்பரிசியில் நான் 3 விதமான பலகாரம் பண்ணியிருக்கிறேன். அது என்னென்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு ஆழாக்கு சிகப்பரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகப்படியான அரிசி எடுத்தீங்கன்னா அதை நீங்கள் இந்த மிஷினில் கொடுத்து நீங்கள் பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக அரிசி எடுத்ததுனால நான் வீட்டிலேயே செஞ்சிடுறேன். மிக்சிலேயே போட்டு நான் பொடி பண்ணிடுறேன். இதை வந்து நல்லா ஊற விட்டுட்டு துணியில் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் பொடி பண்ணிவிட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அதில் பால் கொழுக்கட்டை பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் இடியாப்பமும் செஞ்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது இது. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கப்புறம் தூள் முறுக்கு பண்ணியிருக்கேன். இது பட்டர் முறுக்கு மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் உளுந்து போட்டு நான் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நான் வந்து பால் கொழுக்கட்டைக்கு எனக்கு தேவையான அளவு அரிசி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் சர்க்கரை, உப்பு ஒரு சிட்டிகை, தேங்காய் துருவல் ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துட்டேன். இதுக்கப்புறம் நெய் ஒரு ஸ்பூன். இதுக்கு தேவையான அளவு தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, அதுவும் சுடு தண்ணி வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நான் தேங்காய் துருவல் எல்லாம் இந்த மாவில் கோட்டாகிற அளவுக்கு நல்லா கலரிட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியை தான் நான் விட்டுருக்கேன். இந்த சுடு தண்ணி விட்டுட்டு கையெல்லாம் விட்டுடாதீங்க, ஏன்னா ஆல்ரெடி இது நல்லா சூடாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வச்சு கலருங்க. எந்த அளவு தண்ணி விடணும்னா அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைவிட்டு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது கொஞ்சம் வெத வெதன்னு வந்த உடனே நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அது வரையும் இதை கொஞ்சம் மூடி வச்சிடுறேன். இப்போ இந்த தேங்காய் திருவல் எடுத்துன்னு வந்திருக்கேன். இதை வந்து அரைச்சி பால் எடுத்துக்க போகிறேன். இப்போ காய்ச்சாத பேக்கெட் பால் தான் ஒரு கப் எடுத்திருக்கேன். அப்புறம் தண்ணியும் ஒரு கப்பு எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இதை அடுப்பில் வச்சுட்டு இது சூடாகட்டும். அதுக்குள்ளே பிசைஞ்சு வச்சுருக்கிற அந்த தண்ணி விட்டு வச்சுருக்கிற அந்த மாவை எடுத்து தவறுங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கணும். சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிட்டேன். இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக நான் எடுத்துடுறேன். எப்போயுமே நம்ம வந்து வெள்ளை அரிசி, இந்த பச்சை அரிசியில் நம்ம பால் கொழுக்கட்டை பண்ணுவோம். இந்த சிகப்பு அரிசியில் பண்ணிங்கன்னா அதை விட இது நல்ல ஹெல்த். இது பார்க்கறதுக்கு இந்த கலர் அதுவாக ரெட் கலரில் இருக்குது. பசங்களுக்கு வந்து நம்ம கலரில் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த கலரே அதுங்களுக்கு சாப்பிட்ற ஆர்வத்தை தூண்டும். இப்போ பால் நல்லா கொதிச்சிடுது. இப்போ உருட்டி வச்சுருக்கிற அந்த கொழுக்கட்டைகளை இதில் சேர்க்கணும். இது வந்து எல்லா ஏஜ் குரூப்பும் ரொம்ப அவங்களுக்கு எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். இது நம்ம வந்து பாரம்பரியமான டிஷ் இது. இந்த பாலில் போட்டுட்டேன். போட்ட உடனே கரண்டி விட்டு கலக்கலாம் கூடாது. ஒரு நிமிஷம் பொறுத்து அதுக்கப்புறம் கரண்டி விட்டு லைட்டாக ஜென்டிலாக கலந்து கொடுங்க. இது உடையெல்லாம் உடையாது.
இந்த பாலோடு எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக பசங்களுக்கு டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இது ரொம்ப கஷ்டமே கிடையாது. மாவை நீங்கள் ஆல்ரெடி அரைச்சி நீங்கள் வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு என்ன தேவையோ அந்த பலகாரம்லாம் செஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம். நல்லா வறுத்துக்கணும். நம்ம மாவை மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு ஜலிச்சுட்டு நல்லா வறுத்துக்கணும். வறுக்கிறது வந்து இந்த கோலம் போட்டால் அப்படியே இந்த கோலம் மாதிரி போட வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கினிங்கன்னா நமக்கு என்னென்ன தேவையோ அந்த பலகாரம்லாம் அந்த ரெசிபிஸ்லாம் நல்லா செய்யலாம். இதுக்கு தகுந்த ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காவை தட்டி நான் போட்டுட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன், ஒரு கிண்ணத்தில் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து பச்சரிசி எடுத்துன்னு வந்திருக்கேன். இது தண்ணி விட்டு கலந்து இதில் விட போகிறேன். ஏன் நீங்கள் சிகப்பரிசி கலந்து விடலாமேன்னு சொல்வீங்க. பால் கொழுக்கட்டை வந்து அந்த பால் வந்து வெள்ளையாக தான் இருக்கணும். அதனால தான் நான் வந்து இந்த வெள்ளை பச்சரிசி மாவு நான் எடுத்திருக்கேன். இந்த பாலில் பரவனா மாதிரி விடணும், ஒரே இடமா விடக்கூடாது. பரவனா மாதிரி விட்டு அப்படி கலந்து கொடுங்க. இந்த மாவு வந்து நல்லா வெந்துடுது. இந்த கொழுக்கட்டை நல்லா வெந்துடுது. நான் குங்குமப்பூ சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேருங்க, இல்லைன்னா வேண்டாம். இந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் குங்குமப்பூ சேர்த்தா. இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த பால் கொழுக்கட்டெலாம் வெந்துடுதுன்னா நல்லா வெந்துது, மேலே அப்படி மிதக்குது பாருங்கள். இதிலே தெரிஞ்சுக்கலாம் அந்த கொழுக்கட்டை எல்லாம் வெந்துடுது. எவ்வளோ பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். நான் கட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. இந்த பால் கொழுக்கட்டை, இந்த கொழுக்கட்டை வெந்ததுக்கு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து சர்க்கரையை சேர்க்கணும். ஃபஸ்ட்டே நம்ம வந்து சர்க்கரையை சேர்க்கக்கூடாது. நான் இதுக்கு எந்த அளவுக்கு நான் வந்து மாவு எடுத்தனோ கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு அந்த அளவு சர்க்கரையை நான் சேர்த்துட்டேன். உங்களுக்கு நான் ரொம்ப அதிகமாக சர்க்கரை சாப்பிட்ணும் அப்படின்றவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரை எனக்கு வேண்டாம் அப்படின்றவங்க நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் தேங்காய் பால், அதாவது ஃபஸ்ட்டு பால் எடுத்திருக்கேன், அதை இதில் விடுறேன். தேங்காய் பால் விடும் பொழுது அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு தான் விடணும். இப்போ ஒரு கொதி வந்தவொடனே நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நாட்டு சர்க்கரை வேணும் அப்படின்றவங்க டைரெக்டாக இதில் போட்டுறக்கூடாது. போட்டிங்கன்னா அந்த பால்லாம் திரிஞ்சிடும். அதையும் பார்த்து போடுங்க. இப்போ பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுது. அடுத்தது இடியாப்பம் பார்ப்போம்.
நல்லா சூப்பரான ஹெல்த்தியான இடியாப்பம் எப்படின்னு பாருங்கள். அதுக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். உப்பு வந்து ஒரு சிட்டிகை, எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் நான் விட்டுருக்கேன். இது வந்து இதே மாதிரி அந்த பால் கொழுக்கட்டைக்கு நான் எப்படி பண்ணேன் அதே மாதிரி தண்ணி நல்லா சுடு தண்ணி இதில் விட்டு நல்லா கலந்துக்கணும். நிறைய தண்ணிலாம் விட்டுடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அப்படியே பெசரிக்கணும். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது சில பேர் வந்து இந்த மாதிரி இடியாப்பம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பெரிய ப்ராசஸ் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையாது, ரொம்ப ஈஸியாக இது பண்ணிடலாம். ஆனால் மாவு கொஞ்சம் நல்லா தளர்த்தியாக இருக்கணும். தளர்த்தியானா ரொம்ப கிடையாது, அதாவது அந்த இடியாப்ப குழலில் போட்டு அப்படியே லூஸாக நல்லா பிடிகிற அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு மாவை கொஞ்சம் நம்ம பிசைஞ்சிக்கணும். கொஞ்சம் மாவு வெத வெதன்னு இருக்கும் பொழுது தான் நான் வந்து கை வச்சு பிசைஞ்சிக்கணும். இப்போ இடியாப்ப குழல் எடுத்துட்டேன். அது உள்ளெல்லாம் எண்ணெயை நான் அப்ளை பண்ணிட்டேன். ஆனால் மாவு வந்து கொஞ்சம் சூடு வந்து வெத வெதன்னு இருக்கணும். அந்த டைமில் தான் இடியாப்பம் பிழியறது வந்து ரொம்ப ஈஸியாக வந்துடும். இது சட்டுன்னு இதை பண்ணிடலாம். நம்ம வந்து மாவை அரைச்சி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன டிஷ் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த பால் கொழுக்கட்டை கூட அவ்வளோவா டைம் ஆகாது. அதேமாதிரி இந்த இடியாப்பத்துக்கும் டைம்லாம் ஆகாது. என்னென்னா நம்ம தேங்காயெலாம் அரைச்சி பால் பிழியிறோம் பார்த்தீங்களா, அந்த டைம் தான் ஆகும். அப்புறம் இது வேகிற டைம் அவ்வளோதான், 10 நிமிஷம், அதுக்கு மேலே ஆகாது. ரெண்டாவது தட்டுலேயும் இடியாப்பம் நான் பிழிஞ்சு எடுக்கிறேன். இது வந்து மார்னிங் ஈவினிங் டிஃபனாக இந்த இடியாப்பத்தை நீங்கள் செய்யலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இப்போ மூணாவது பிளேட்லேயும் நான் பிழியறேன் பாருங்கள். நல்லா ஈஸியாக நான் பிழிஞ்சிட்டேன். இப்போ எல்லாம் இடியாப்பம் ஸ்டாண்டில் நான் அடுக்கி வைக்கிறேன். இந்த இடியாப்பம் ஸ்டாண்டு என்கிட்ட இல்லை அப்படிங்கிறவங்க இட்லி பானையிலேயே அந்த குழியிலேயே சின்ன சின்னதாக அழகாக அந்த மாதிரி இடியாப்பம் பண்ணிடலாம். இடியாப்பம் ஸ்டாண்டு இடியாப்பம் தட்டு இல்லை அப்படின்றவங்க அந்த மாதிரி செய்யுங்க. இப்போ இட்லி பானையில் தண்ணி இந்த மாதிரி சூடாகணும். அதுக்கப்புறம் தான் இந்த இடியாப்பம் ஸ்டாண்டை அது உள்ளே வைக்கணும். இப்போ மூடி போட்டுடுறேன். இது வேகத்துக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஒரே ஒரு ஆவிலேயே வெந்துடும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து அரிசியை நல்லா வறுத்துட்டோம், அதனால் இது ரொம்ப நேரம் ஆகாது. இதை பாருங்கள், ஒரே ஒரு ஆவியில் வெந்துடுது. இப்போ இந்த ஸ்டாண்டெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு நான் இந்த இடியாப்பத்தை எடுக்கிறேன். அதுக்கு முன்னாடி இதுக்கு வந்து பாலும் தேங்காய் பால் ரெடி பண்ண போகிறேன். தேங்காவெல்லாம் கட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். நான் தேங்காய் பால் எடுத்துட்டேன். இந்த பாலுக்கு தேவையான சர்க்கரையை நான் சேர்த்துட்டேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணும் அப்படின்றவங்க கூட நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் ஏலக்காய் சேர்த்துட்டேன். இப்போ இடியாப்பம் ஈஸியாக வந்துடும். இந்த தட்டை விட்டு அப்படி கையில் இப்படி எடுத்தோம்னாலுமே ஈஸியாக வந்துடும். அப்போவே தெரிஞ்சுக்கலாம் இது வெந்துடுதுன்னு. பாருங்கள், ஈஸியாக வந்துடுது பாருங்கள். இடியாப்பம் நல்லா வெந்தால் தான் வெந்துடுச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வெந்தால் தான் இப்படி வந்துடும். இல்லைன்னா அந்த பிளேட்லேயே ஒட்டின்னு இருக்கும் அந்த ராவாக இருந்ததுன்னா. இதெல்லாம் ஈஸியாக டக்குன்னு வெந்துடும். ஏன்னா நான் வந்து அரிசி ஆல்ரெடி நல்லா வறுத்தாச்சு. இடியாப்பம் தேங்காய் பால் ரெடி ஆகிடுது. சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டு, ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இது. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இதுக்கு அடுத்தது உதிரி முறுக்கு. உதிரி முறுக்குனா பட்டர் முறுக்கு மாதிரி இது நல்லா கிறிஸ்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து பட்டர் முறுக்குக்கு என்ன பண்ணுவோம், கடலை மாவு இல்லைன்னா உடச்சக்கடலை மாவு சேர்ப்போம். நான் வந்து அதெல்லாம் சேர்க்கலை, உளுத்த மாவே நான் இதில் சேர்த்துடுறேன். இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது டீ டைம் ஸ்நாக்ஸாக நீங்கள் இதையும் செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து நான் உளுந்து வந்து அரை கப்பு தான் நான் எடுத்திருக்கேன். இன்னும் கேட்டிங்கன்னா டம்ளர் இது. ஏன் நீங்கள் வந்து இதுக்கு இவ்வளோ உளுந்தா அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா உளுந்தை ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம வறுத்தோன்னு வச்சுக்கோங்க, அது மிக்சிலேயே ஒட்டிக்கும். அதனால தான் நான் கொஞ்சம் உளுந்து ஜாஸ்தியாக நான் எடுத்திருக்கேன். இந்த உளுந்து பொடியை நான் எடுத்து வச்சுட்டேன்னா எப்போ நான் முறுக்கு செய்யணும்னு தோணுதோ அப்போல்லாம் இந்த உளுந்த மாவை நான் சேர்த்துப்பேன். இது எல்லாம் நல்லா வறுபடணும். ஒரே ஒரு உளுந்தை எடுத்து கடிச்சா நல்லா கிறிஸ்பியாக அப்படியே மாவு மாதிரி ஆகிடணும். அந்த மாதிரி இருந்தால் தான் உளுந்து நல்லா வறுபட்டுதுன்னு அர்த்தம். இதை ஒரு நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நான் பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். இதை பொடி பண்ணிவிட்டு என்ன பண்ணால் 2-3 தடவை ஜலிக்கணும். ஒரே தடவை ஜலிச்சுட்டு அதில் சேர்க்கக்கூடாது. ஏன்னா அதில் கட்டிகள்லாம் இருந்ததுன்னா நீங்கள் முறுக்கு பண்ணும்போதெல்லாம் வெடிச்சிடும். அதனால் ஜாக்கிரதையாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா இதை நல்லா வறுக்கணும். நல்லா பொடி பண்ணணும். நல்லா மாவு மாதிரி நல்லா அந்த கட்டிகள்லாம் இருக்கக்கூடாது. பாருங்கள், ஜலிச்சிட்டேன். அப்போ கூட எப்படி அந்த குருணை மாதிரி இருக்குது பாருங்கள். 2-3 தடவை நான் ஜலிச்சிட்டேன். உளுந்து பொடி ரெடி ஆகிடுது. ஆனால் இது வந்து ஒரு ஸ்பூன் தான் நான் சேர்க்க போகிறேன். மற்றதெல்லாம் நான் எடுத்து வச்சிடுறேன். 3/4 கப்பு வந்து நான் அரிசி மாவு எடுத்துன்னு வந்துட்டேன். இதுக்கு பாருங்கள், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனில் தான் நான் வந்து உளுத்தம்பொடி நான் சேர்க்குறேன். பெருங்காயம் ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து முறுக்குக்கு என்னென்ன போடுவோமோ அதெல்லாம் நம்ம சேர்த்துடலாம். இதில் உப்பு, நான் வந்து வெண்ணெயை உருக்கி நான் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் வெண்ணெயை உருக்கி இதில் சேர்த்துட்டேன். எள் வந்து ஒரு ஸ்பூன். இது எல்லாமே அதாவது அந்த வெண்ணெயில் எல்லாமே மாவு கோட்டாகணும். அதோட நல்லா பிசைஞ்சிட்டு, இது பச்சை தண்ணி தான், நான் சுடு தண்ணி எதுவும் இல்லை. அந்த தண்ணியை தான் தெளித்து தெளித்து இதில் நல்லா பிசையணும். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரா மாதிரி நான் பிசைஞ்சிக்கிறேன். இது ஓரத்தில் இருக்கிற அந்த மாவுலாம் ஒட்டிட்டு கையில் ஒட்டாத பதம் மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டேன். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இப்போ வந்து இந்த ஸ்டார் வச்சுருக்கு பாருங்கள், இதில் தான் நான் போட்டு பிழிய போகிறேன். இந்த முறுக்கு வந்து உதிரி உதிரியாக பட்டர் முறுக்கு மாதிரி இருக்கும், கிறிஸ்பாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ஒரே ஒரு கண் இருக்கிற ஸ்டார் வச்சுருந்தா கூட பரவாயில்ல, அதில் கூட நீங்கள் போடலாம். எண்ணெய் காயுது, காஞ்சிட்டு தான் பாருங்கள். இது நான் இது ஒன்று போட்டேன், காஞ்சிடுது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வருது பாருங்கள். இது வேக வேக என்ன பண்ணோம், இதெல்லாம் தனித்தனியாக வந்துடும். பார்த்தா எல்லாம் ஒட்டின்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வெந்து இதை பாருங்க தனித்தனியாக வந்துடும். இந்த மாதிரி கரண்டியில் நம்ம லைட்டாக அப்படியே கிளறி விட்டோம்னா தனித்தனியாக வந்துடும். போட்ட உடனே நீங்கள் வந்து கரண்டியை விட்டு கிளறக்கூடாது. ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படி கிளறி விட்டிங்கன்னா தனித்தனியாக பாருங்க, தனித்தனியாக வந்துடுது பாருங்கள். இது பபுள்ஸும் அடங்கிடுது, வெந்துடுது. இப்போ நான் இதெல்லாம் எடுத்துடுறேன். இது நல்லா கிறிஸ்பாக சூப்பராக இருக்கும். இது டீ டைம் ஸ்நாக்ஸுக்கு இதை நீங்கள் செய்யலாம். ஒன்ஸ் நீங்கள் வந்து மாவு அரைச்சி வச்சிட்டிங்கன்னா அப்புறம் உளுந்தம் பொடியும் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பட்டர் முறுக்கு மட்டும் ஏதோ இந்த மாதிரி முறுக்கு மட்டும் கிடையாது, நார்மலாக நீங்கள் வந்து தேன் குழல் ஏதாவது பண்ணணுன்னா கூட நீங்கள் அந்த உளுத்தம் பொடியை நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா முறுக்கையும் நான் பொரித்து எடுத்துடுறேன். எந்த அளவுக்கு கிறிஸ்பாக இருக்குதுன்னு பாருங்கள். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு டக்குன்னு இது ஏற்கனவே பொடி பண்ணி வச்சிங்கன்னா டக்குன்னு இதை செஞ்சு கொடுத்துடலாம். டீ டைம் ஸ்நாக்ஸாக உதிரி முறுக்கு ரெடி ஆகிடுது. இது பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். Thank you.